Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாம். நீதிமொழிகள்ல இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து. இதை பார்த்து கொண்டிருக்க பேரண்ட்ஸ், இதை பார்த்து கொண்டிருக்கிற கார்டியனா இருக்கலாம், இல்லைன்னா இதை பார்த்து கொண்டிருக்கிற அஹ் முதியோர்களா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்துங்க. ஐயோ, அவன் சின்ன பையன் தானே, பெருசானா தானா சரியாயிடுவான். சின்ன பையன் தானே, பெருசானா அவனே மாறிடுவான். அவனுடைய நட்புகள் எல்லாம் அவனை மாத்திடுவோம். இந்த உலகம் அவனை மாத்திரும். இப்போ அவனுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு புரியாது, வேண்டாமே. இப்போ அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் அவன் ஏத்துக்கிற மனப்பக்குவமும் இல்ல, அதை புரிஞ்சு கொள்ளுகிற மனப்பக்குவமும் இல்ல சொல்லிட்டு இப்படியெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருப்போம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைக்கு நீ என்ன சொல்லி தரணுமோ, எப்படி நடக்கணும்னு சொல்லி தரியோ அதை நீ சொல்லிக் கொடு. அவனை அடித்தாவது சொல்லிக் கொடுங்க, அவனை நெறிப்படுத்துங்க. இந்த வயசுல அவன் சரியாகலைன்னா முதிர் வயதுல சரியாகிறது கஷ்டம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளையானவனை அவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். நிறைய பேரு ஒரே புள்ள ரொம்ப நாள் கழிச்சு பிறந்திருக்கான், இல்லைன்னா ரெண்டே பிள்ளைங்க, ஒருவனுங்க இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான். சில பிள்ளைகள் இடத்துல பாத்தீங்கன்னா அப்பா ரொம்ப ஒரு பையன்கிட்ட சந்தோஷமா இருப்பாரு, அம்மா இன்னொருத்தங்கிட்ட சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி கிடையாது. ஆண்டவர் எல்லாரையும் ஈக்குவலா தான் நேசிக்க சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இரண்டு எல்லாரையும் தமக்கு கொடுத்திருக்கிற நம்மளுடைய பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில ஆண்டவர் நடத்தணும்னு சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசி இருப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா நம்ம பிள்ளைகள் இடத்துல ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்துடுறோம். நாளைக்கு அவன் பரம்பெடுத்து நம்மள போடுறதுக்கு முன்னாடி நம்ம அவனை பரம்பெடுத்து போட்டு ஆண்டவருக்குள்ள நெறிப்படுத்தினாதான் நம்ம அவனும் நெறியா நெறிமுறையா நடந்துப்பான், அவனுடைய பிள்ளைகளையும் நடத்துவான், நமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கொடுப்பான். சோ ஆண்டவர் இடத்துல நம்ம உதவியை கேட்கலாமா? ஆண்டவரே, நான் இது வரைக்கும் ஆண்டவரே ஃப்ரீயா விட்டுட்டேனே ஆண்டவரே, இப்ப பிடிக்கணும்னா எப்படி பிடிக்கிறது? ஏதாவது தப்பாயிடுமா? தோளுக்கு மேல வளர்ந்துட்டானே ஆண்டவரே, என்னை கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடுமா அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, பிள்ளையானவனை அவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து. நடத்துறதுக்கு ஆவியானவருடைய உதவியை கேட்கலாம். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஏன் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த போதனைக்காய் நன்றி. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாங்க நெறிப்படுத்த கிருபை செய்யுங்க. உம்முடைய வார்த்தையின்படி நடத்துகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளா எங்களுடைய பிள்ளைகளை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களா அல்ல, உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாய் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற காரியங்களை செய்கிற பிள்ளைகளா எங்களுடைய பிள்ளைகளை மாற்றி கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை அவர்கள் நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற உண்மையான பெற்றோர்களா நாங்கள் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஆவியானவரே உதவி செய்யுங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே பிள்ளைகளுக்கு எக்ஸெப்ஷன் கொடுத்துடுறோம் ஆண்டவரே, கிடையாது ஆண்டவரே. இன்றைக்கு நீங்க பேசின வார்த்தைக்காய் நன்றி. நாங்க எது எதுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கணுமோ அதுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கணும், எதை எதை விட்டு கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் விட்டு கொடுக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய ஞானத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே பொறுப்பாய் நிதானமாய் யோசித்து பிள்ளைகளுக்கு மாதிரியாய் இருக்கிற வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவுல மனமாறாத பிள்ளைகளுக்காய், சொல்லுகிற பேச்சை கேட்காம ஆண்டவர் தறிக்கெட்டு அலைகிற பிள்ளைகளுக்காய், கஞ்சா அடிக்கிற பிள்ளைகளோடு நட்புறவை வைத்திருக்கிற தன்னுடைய மகனுக்காய் அழுது கொண்டிருக்கிற பெற்றோர்களை பார்க்கிறேன். என் கர்த்தாவே நீர் மாற்றுங்க. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. நீரே உடனிருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல யா எந்த பெற்றோர் தெரியல, உங்களுடைய மகள் ஒரு ஆணை போல தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அநேக காரியங்களை செய்துட்டு இருக்காங்க. உங்களால அதை தடுக்கவும் முடியல, பேசவும் முடியல. இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஆவியானவரை உங்களுடைய குடும்பத்துல இன்வைட் பண்ணுங்க. அவர் துவெல் ஆகிறதுக்கு, அவர் இடைப்படுகிறதுக்கு நீங்க விட்டு கொடுங்க. உங்க மகளுடைய வா-, வாழ்க்கையை பலிபீடத்துல கொடுத்துருங்க. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்க செய்ய வேண்டியது அவருடைய கர்த்தருடைய பார்த்து பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். நீர் அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.